வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சொந்த செலவில் Rayan சூனியம் வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். என்ன நடந்தது டிடிஎஃப்ல அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ டிடிஎஃப்ல டெலிஃபோன் டாஸ்க்ல மஞ்சரி ஃபோன் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சேலஞ்ச் கொடுக்கப்படுது. அதில் ரயானை வந்து அவங்க சூஸ் பண்ணுறாங்க. 2 பாயிண்ட்டை கொடுக்குறேன் நான் உனக்கு, இதை நீ எனக்கு பண்ணனா அப்படின்ற மாதிரி. ஸோ 3 பாயிண்ட்ல 1 பாயிண்ட் மஞ்சரிக்கு, 2 பாயிண்ட் வந்து ரயானுக்கு போகும் அப்படின்ற மாதிரி டீல் வந்து பேசி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த டிசிஷன் தப்புன்றதை வந்து உணர்றாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இந்த டாஸ்க்கை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்ட Rayan வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் கலர் சேஞ்ச் பண்ணிக்கிறேன், ஆனால் எந்த கலருன்றதை யாருமே வந்து சொல்லலை. அதுதான் வந்து முக்கியமான பாயிண்ட். ஸோ கலர் சேஞ்ச் பண்ணுறதுக்காக ஃபர்ஸ்ட்டு Rayan வந்து உள்ளே போகிறாரு. பிளாக்காக இருந்த அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலரிங் வந்து பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு பேசிக்காக வந்து லைக் ப்ரௌன் கலராக வந்து மாறுது. ஸோ அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ராசஸில் இருக்கிறப்ப, which means first வந்து ஒரு டை மாதிரி அப்ளை பண்ணாங்க. அதுக்கு வந்து ஆஃப் அன் அவர் வெயிட் பண்ண சொன்னாங்க. ஆஃப் அன் அவர் வெயிட் பண்ணும்போது மஞ்சரி கிட்ட Rayan வந்து பேசும்போது ஒரு விஷயம் வந்து சொல்லுவார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு க்ரீன் மட்டும் இருக்கக்கூடாது, மற்ற எந்த கலராக இருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி வாய விட்டுருவாரு. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தை அப்சர்வ் பண்ண பிக் பாஸ் டீம் அதே கலரை தான் நாங்கள் அடிப்போம் மண்டைக்கு அப்படின்ற மாதிரி இவரோட பொறுமையை வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. எஸ், ஸோ இவர் அந்த க்ரீன் மண்டையை வச்சு எப்படி ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்ற ஒரு டெஸ்ட் அவருக்கு வந்து கொடுக்குறாங்க. என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆஃப் அன் அவர் கழிச்சு ஹேர் வாஷ் பண்ணிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஹேர் வாஷ் பண்ணிட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சென்டரில் இருக்க பிக்சர் தான் வந்து actual colour, like first dye அடிச்சதுக்கு அப்புறம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே போறாரு. உள்ளே போனோடனே அவருக்கு வந்து ஷாக்கிங்கான ஒரு சம்பவத்தை வந்து பார்க்குறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ள போனோடனே ஒரு க்ரீம் இதை வந்து பார்க்குறாங்க. ஆனால் உள்ளே போகிறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் வந்து சூப்பரே அப்படின்ற மாதிரி சிங்கம் மாதிரி இருக்கான்ல பார்க்கறதுக்கு அப்படின்ற மாதிரி மஞ்சரி எல்லாம் சொல்றாங்க. ஸோ உள்ள போன உடனே அவருக்கு அந்த சம்பவம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கிரீன் கலர்ல வந்து கலக்குறாங்க க்ரீமை. எஸ், ஸோ that அதை பார்த்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Rayan நல்லா உட்காந்துட்டு இருந்தவர் அப்படியே கீழே போயிட்டாரு. இந்த பர்டிகுலர் கலர் தான் நான் வேணான்னு சொன்னேன், பட் அதையே நோட் பண்ணி அதே கலரை வந்து அமைச்சிருக்காங்களே அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் கிட்ட வந்து பேசுற மாதிரி அவர் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. நான் வாயை விட்டுறக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஸோ இதனால தான் நான் சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொந்த செலவில் அவரே சூனி வச்சுக்கிட்டாருன்னு சொல்லலாம். ஸோ அந்த பர்டிகுலர் வெயிட்டிங் பீரியட்ல அவர் எந்த விஷயமும் பேசாமல் இருந்திருந்தா மேபி வேற கலர் வந்து பிளான் பண்ணியிருக்கலாம் பிக் பாஸ் டீம்ல இருந்து. பட் அவர் வந்து இந்த கிரீன் மட்டும் வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி என்னாரு. அதே நோட் பண்ணி கிரீன் கலரையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு இப்போ மண்டையில் வந்து பூசிட்டு இருக்காங்க. ஸோ பூசினதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக என்ன கலர் வரும் அப்படின்றத நம்ம ஆல்ரெடி ப்ரோமோலையும் பார்த்துட்டோம், ப்ரீவியஸ் வீடியோஸ்லையும் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி க்ரீன் கலரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ க்ரீன் கலரில் இப்படி அடிச்சதுக்கு அப்புறம் ஃபைனல் அவுட்புட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இமேஜ் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த இமேஜ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட க்ரீன் கலர் அடிச்சதுக்கு அப்புறம் இருக்கிற கலர். ஸோ என்னதான் இருந்தாலும் இன்னும் 14 டேஸ் தான் அப்படின்ற பட்சத்தில் ஸோ அவர் வந்து இந்த சேலஞ்ச் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. பட் அவர் வந்து வாயை விடாமல் இருந்திருந்தாரு அப்படின்னா வேற கலர் மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்றது என்னோட கருத்து. ஸோ உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. சொந்த செலவில் அவரே சொல்லி வச்சுக்கிட்டாரு. எஸ், இந்த மாதிரியான பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.